அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் இந்த தருணத்தில் வரவேற்று எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ரகுராம் மற்றும் அப்துல் ரஹீம் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இது ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து என்னுடைய மாணவர்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து விருது வாங்குறதுக்காக நம்மளோட வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு நான் சிஎஸ்ஐ ஸ்கூலில் ஒரு 10 வருஷம் வேலை பார்த்தேங்க, ஸ்பெஷல் எஜுகேட்டராக இருந்தேன். அப்போது நான் மாணவர்களுக்கு நல்ல முறையில் கல்வியும் கூடவே வந்து எனக்கு தெரிஞ்ச மோட்டிவேஷன், அவங்கள எந்த அளவுக்கு ஊக்குவிச்சு வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற சில விஷயங்களை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்கள வந்து சொல்லி மோட்டிவேட் பண்ணினேன். ஆனால் அதுக்கு சான்றாக இன்னைக்கு எல்லாம் இங்கே அவையில் வந்து அப்படியே என்ன மலர்ந்த ரோஜாக்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறத பார்த்துருக்கும் போது எனக்கு மிக சந்தோஷமா இருக்குது. இப்பவுமே எவ்ரி அவர் பார்த்திபன் சொன்ன அப்படி இல்லைங்களா, ஒவ்வொரு ஜனவரி 8ஆம் தேதியும் யார் கால் வருதோ இல்லையோ என்னுடைய மாணவர்கள் கால் எனக்கு வந்துடும். எங்கள் ஃபேமிலிலையும் கூட எனக்கு விஷ் பண்ணுறதுக்கு வந்து மறந்துடுவாங்க. ஆனால் என்னுடைய மாணவர்கள் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பர்த்டேக்கு விஷ் பண்ண மறந்ததில்லை. அதாவது இந்த மாதிரி ஒரு ஆசிரியருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையே தன்னுடைய மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு போகிறதும், நம்மளை மறக்காம வச்சிருந்து நமக்கு விஷ் பண்றதும், நம்மளை பார்க்கறது, பேசுறது, இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. அது மற்ற உங்களுக்கெல்லாம் கிடைக்காதுங்க சார், அது எங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதை நான் நிறைய இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் நம்ம இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ரகுராம் வந்து இந்த கடைசியாக அந்த டீச்சர்ஸ் டே அன்னைக்கு வந்து நான் கோயம்புத்தூர் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். முதல்ல ஸ்பெஷல் எஜுகேட்டராக இருந்தேன், இப்போ ரெகுலர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்துட்டேன். வந்தாலும் நான் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஆலங்கொம்பு ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டேங்க. அப்போ திடீர்னு வந்து ரகுராம் வந்து டீச்சர்ஸ் டே எங்கள் ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம், திடீர்னு வந்து ரகுராம் வந்து முன்னாடி நிற்கிறாப்படி டீச்சர்ஸ் டே விஷ் பண்ணுறதுக்கு. அப்படியே எனக்கு அப்படியே பூரிச்சு போச்சு. அது என்ன சொல்றது, அது நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்துச்சு. ஏன்னா மாணவன் அவன் எவ்வளவோ சிரமத்துல அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம பள்ளியை நோக்கி வந்துட்டார், வந்து விஷ் பண்றதுக்காக வந்துட்டார். அன்னைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்க பள்ளியில வந்து ஆசிரியர் தினம் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ நான்
நீங்க கொடுத்த பேனா தான் சார் இப்போ வரைக்கும் சைன் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ நான் வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து ரகுராம வந்து அங்க பேச சொன்னோம். அதாவது ஒரு மாணவன், ஒரு சிறந்த மாணவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இங்க வந்து நிக்கிறார் ஒரு அண்ணா, இவரை பார்த்துக்கங்க, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் எல்லாம் அந்த ஒரு வாரம் பூரா இவரை பத்தின டாக்காவே தான் இருந்தது, இப்படிதான் மாணவர்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு என்ன சொல்றது, நம்ம கல்வி மட்டும் கத்துக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அந்த கல்வியோட ஒழுக்கத்தையும் நல்ல செயல்களையும் சமுதாயத்துக்கு பணியாற்றக்கூடிய அந்த நற்செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறவன் தான் ஒரு நல்ல பண்புள்ள மனிதனாக இன்று போற்றப்படுகிறது. அதில் பார்க்கும்போது இங்கே இருக்கிற எல்லாத்தையும் எனக்கு பார்த்தா ஒரு நல்ல பண்புள்ள மனிதர்களாக தான் தோன்றுகிறது. இப்போ இந்த மாதிரி நல்ல பண்புள்ள மனிதர்களை எப்படி செலக்ட் பண்றது அப்படிங்கிறது இப்போ இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு சாருக்கு தெரியும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வர்றாங்க. அதனால நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அதாவது அந்த ஹியூமானிட்டி அப்படிங்கிறதே வந்து குறைஞ்சு போன நிலையில இந்த மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நிறைய சிரமங்களை ஃபேஸ் பண்றாங்க. ஆனா அதையும் தாண்டி கடவுள் அவர்களுக்கு கொடுத்த அந்த தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை தான் அவங்கள வந்து இந்த லெவலுக்கும் இதுக்கு மேலேயும் உயர்த்தும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆழ்ந்த கருத்து. ஏன்னா அந்த தன்னம்பிக்கையில தான் அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. இந்த சிறந்த மாணவர்களை உருவாக்குவது எங்களுடைய கடமை. அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு கதை ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த குருகுல கல்வி முறைகள் தான் இருக்கும், அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த குருகுல கல்வி முறையில வந்து என்ன பண்றாங்கன்னா சிறந்த மாணவர்களை வந்து அந்த குரு தான் செலக்ட் பண்ணி அந்த அரசர்களுக்கு நல்ல மாணவர்களை ஒப்படைப்பாங்க, நாட்டுக்காக ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இடத்துல குருகுலத்துல வந்து நிறைய மாணவர்கள் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு ஆண்டுல ஒரு சிறந்த மாணவன் வேணும்னு அரசர் வந்து அந்த குரு கிட்ட கேட்டுக்கிறாரு. அப்போ இவர் வந்து சரி நல்ல மாணவனை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 3 மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஒரே மாதிரி தகுதியில் இருக்காங்க. அதாவது எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம திறமையிலையும் சரி பண்புலையும் சரி உதவி செய்யறது எல்லாத்துலயுமே வந்து ஒரு சிறந்த மாணவர்களாக இருக்காங்க. இவங்களை யாரை எப்படி செலக்ட் பண்றதுன்னு தெரியல. அரசர் வேற ஒரு சிறந்த ஒருத்தரை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு அவர்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு 3 மாணவர்களையும் வந்து தன்னுடைய வீட்டுக்கு தனியா வர சொல்றாரு. 3 மாணவர்களும் போறாங்க. போகும்போது அவர் வந்து சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கு பார்த்ததுமே ஐயோ தன்னுடைய ஆசான் வந்து ரொம்ப சோகமா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க 3 பேரும், என்ன ஆசான் ஆச்சு, நீங்க என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, அதை உடனே தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அப்போ அவர் வந்து ஒரு கிளி கூண்டை எடுத்து காமிச்சிட்டு, இதுல ஒரு நான் சிறப்பு வாய்ந்த ஒரு குருவியை வந்து வளர்த்திட்டு இருந்தேன். அந்த குருவி வந்து காலையில இந்த ஆற்றங்கரையில வாக்கிங் போகும்போது சரி கொஞ்ச நேரம் இளப்பாரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி விட்டேன். அது வந்து என்னை இவ்வளவு நாள் என் கூட இருந்த இந்த குருவி பறந்து இந்த ஆற்றங்கரைக்கு அந்த பக்கம் போயிடுச்சு, மலை பிரதேசத்துக்கு போயிடுச்சு. இப்போ எனக்கு அது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அந்த 3 மாணவர்களும் நிச்சயமா வந்து இந்த குருக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பா இதை எப்படியாவது அந்த குருவியை பிடிச்சி கொடுத்துடணும், சிறப்பு வாய்ந்த குருவியை ஆசானுக்கு வந்து நம்ம அதுதான் செய்யக்கூடிய ஒரு கடமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, 3 பேருமே நாங்கள் கண்டிப்பா உங்களுக்கு அந்த குருவியை பிடிச்சி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆற்றங்கரைக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த ஆற்றங்கரைக்கு அந்த பக்கம் தான் வந்து அந்த மலை இருக்குது, அந்த மலைக்கு தான் அது பறந்து போச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஆற்றங்கரை கடக்கிறதுக்கு வழியே இல்லை.
ஒரு தொங்கு பாலம் தான் இருக்குது. அந்த தொங்கு பாலமும் ஒரு இடையில வந்து டேமேஜா இருக்குது. அந்த தொங்கு பாலத்தை அந்த டேமேஜ் தாண்டிட்டோம்னா அந்த பக்கம் போயிடலாம். ஆனா அந்த தாண்டறது ரொம்ப சிரமம். அப்படிங்கும்போது என்ன பண்றாங்க, 3 பேருமே அந்த ஆத்துல குதிச்சு நீந்தி போய் நாங்க எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு நீந்தலுக்கு தயாராகிறாங்க. அப்ப வந்து குரு சொல்றாரு, ஐயோ நீங்க இதுக்குள்ள முதலை இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சுமே ஏப்பா வந்து அந்த முயற்சியை மேற்கொள்றீங்க அப்படின்னா, உங்களுக்காக நாங்க இது கூட செய்ய மாட்டோமா அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல, அதுக்காக நீ உயிரையெல்லாம் மாய்த்துக்க கூடாது, நீ வந்து வேற வழி யோசி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நாங்க தொங்கு பாலத்து வழியா நாங்க போய் எப்படியாவது உங்களுக்கு எடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது அந்த தொங்கு பாலத்துடைய கண்டிஷன் உங்களுக்கு தெரியுமில்ல அப்படிங்கிறாரு. தெரியுங்க, ஆனா நாங்க வந்து கண்டிப்பா உங்களுக்காக அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, முதல்ல ஒருத்தர் போறாரு. போயிட்டு அந்த இடையில வந்து பிரேக் ஆகிக்கிற இடத்துல வந்து எப்படியாவது கையில அந்த கால் வச்சு போக முடியாது, ஆனா கையில புடிச்சிட்டு எப்படியாவது தவந்து போயிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. மிஸ் ஆகி விழுந்துடுறாரு. விழுந்ததுமே முதலைக்கு பயந்துட்டு தப்பிச்சு மறுபடியும் கரைக்கு வந்துடுறாரு. அப்புறம் ரெண்டாவதும் அப்படி ட்ரை பண்றாரு, அவருனாலையும் முடியல, மறுபடியும் வந்துடுறாரு. மூணாவது போனவரும் அவருனாலையும் அதே மாதிரி ட்ரை பண்றாரு, முடியல, வந்துடுறாரு. அப்புறம் 3 பேருமே வருத்தப்படுறாங்க. அப்புறம் இவருக்கும் குருவுக்கும் வந்து 3 பேருமே திறமையில வந்து எப்படி ஒரே மாதிரி தான் இருக்காங்க, நமக்காக எல்லாம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மூணாவதா இருந்தவர் மட்டும், சார் நான் மறுபடியும் ஒரு தடவை முயற்சி பண்றேன், முயற்சி பண்ணி நான் கண்டிப்பா அந்த இடத்துக்கு போறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து விடுறாரு. அப்ப விடும்போது அப்போ இவர் வந்து குரு வந்து, ஓ இந்த பையன் தான் சரியான பையன், ஏன்னா அந்த முயற்சி அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இவங்க ரீச் பண்ணிடுவான் அப்படிங்கிறதுக்காக அந்த பையனை செலக்ட் பண்ணி ராஜா கிட்ட வந்து ஒப்படைச்சாராமா. இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த முயற்சி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா வாழ்க்கையில கண்டிப்பா எந்த உயர்ந்த நிலையும் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன கதையை நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஆனா அந்த முயற்சி கண்டிப்பா எனது மாணவர்கள்கிட்ட நான் நிறைய பார்த்துருக்கேங்க. ஏன்னா ரகுராம் சொன்னார் இல்லைங்களா, ரகுராம் வந்து சொல்லும் போது அவன் 6ஆம் வகுப்புக்கு ஸ்கூலுக்கு வரும்போதுங்க சிஎஸ்ஐ ஸ்கூல்ல அவனுக்கு எழுத்துக்களே தெரியாது. அழுது இருக்கிறாருங்க என்கிட்ட, சார் என்னைய வந்து எப்படியாவது கரை சேர்த்துருங்க சார், எனக்கு வந்து எழுத படிக்கவே தெரியல, நான் வந்து 6வதுல உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு வந்து ஒரு வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டாரு. ஆனா இப்படி ஒரு மாணவன் கேட்கிறான் அப்படிங்கும் போது நிச்சயமா அவனால வந்து